ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எந்த சாரி பார்க்க போறோம்னா காதி காட்டன் சாரி. காதி காட்டன் சாரி வந்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான சாரி. நம்ம வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி உள்ள சாரி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சாரி வந்து எவ்வளோ இதா இருக்குன்னு. இது காதி காட்டன் சாரி. சாரி தெரியுதா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு? இதுதான் மாடலே, இதுதான். ஓகேவா? எப்படி இருக்கு? இது ஒரு பச்சை, கோல்டன் கலர், ஆரஞ்சு கலர், எல்லா கலருமே மிக்சிங்ல இருக்கும். இது முந்தானை. இங்க பாருங்க, பிளெயினா வருது. ஃபுல்லா பிளெயின், கிரீன் கலர். ஓகேவா? ஃபுல்லா பிளெயினு. இது முந்தானை. சூப்பரா இருக்கு சாரி. நம்ம வந்து நிறைய பேர் டிசைன் எல்லாம் விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சாரி எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். காதி காட்டன் சாரி. ஓகேவா? இதுல நம்ம வேற கலர் பார்ப்போமா? இது ஒரு கலரு, கிரீன் கலரு. இது பாருங்க, இது டபுள் கலர் மாதிரி வரும். தெரியுதா? இது முந்தானை. இது வந்து நமக்கு வந்து கீழே பார்டர் வந்து கிரீன் கலரு, கோல்டன் கலர் அப்படி இருக்கு. இது முந்தானை. இதுல இங்க பாருங்க, கலர் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? டிஃப்ரெண்டான கலர், சூப்பரா இருக்கு. உள்ள வந்து அந்த லைன் மாதிரி மாடல் கொடுத்துருக்கு. உங்களுக்கு தெரியுதா? சில்கியா எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுல ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். நமக்கு பிளவுஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ல என்ன தெரியுதா? இந்த கலர்ல வந்திருக்கு. நமக்கு இது பிடிக்கல அப்படின்னா நாங்க வேற பிளவுஸ் கூட அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு சாரி. தெரியுதா? இது வந்து காதி காட்டன் சாரி. காதி காட்டன் சாரில இது ஒரு டிஃப்ரெண்டான கலர் சாரி. இன்னொரு சாரி பார்க்கலாம். இந்த கலர் தெரியுதா? வந்து இது வந்து இப்படி ஒரு மாடல் வந்து இப்படி இருக்கும். தெரியுதா? சூப்பரா இருக்கா சாரி? இது பிளெயின். அது முந்தானை. உள்ள உள்ள கோடெல்லாம் போட்டு அந்த முந்தானை வந்து இது உள்ள கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் சேம் ரேட்டு தான். ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாடல்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. ரன்னிங் பிளவுஸ் தான். பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ் தான். சேம் பிளவுஸ் தான், ரன்னிங் பிளவுஸ். ஓகேவா? சூப்பரா இருக்கு சாரி. இது முந்தானை. முந்தானை சூப்பரா இருக்குல்ல? அழகா இருக்குல்ல? பார்டர்லாம் வச்சு சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. இனி ஒரு கலர் பார்க்கலாம். ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்கு. இது இந்த சாரி ஒண்ணு எப்படி இருக்கு? இது பிளாக்கு. நான் இந்த சாணி பச்சை கலர் சொல்லுவாங்களா, ரொம்ப டார்க் சாணி பச்சை கலரு, கரும்பச்சை, சாணி பச்சை, அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. தெரியுதா? இது வந்து முந்தானை. இது வந்து முந்தானை. மங்களா இருக்கா? சூப்பரா இருக்கா? இதுதான் முந்தானை.
பாருங்க, சாரி எவ்வளவு அழகா இருக்கு. சாரி சேம் பேட்டர்ன் மாதிரி தான் வருது. நமக்கு சுத்தி நம்ம கெட்டும் போது கூட நமக்கு இடையில இந்த முந்தானையோட பார்டர் வந்து எல்லாத்துலயும் அப்படியே சுத்தி வரும். அது டிஃப்ரெண்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளவுஸ் கலர் பாத்தீங்களா? பிளவுஸ் கலர் பிளெயினா தான் வருது. ரொம்ப ஆனா நல்லா இருக்கு, சூப்பரா. நீங்க கான்ட்ராஸ்டா வேற பிளவுஸ் வச்சு போடலாம். ஆனா இது வந்து காட்டன் பியூர் காதி காட்டன் சாரி தான். இதோட ரேட்டு 600 ரூபாய். ஓகேவா? இதோட ரேட்டு 599 ரூபாய். ஓகேவா? Cash on delivery free. Thank you.